தந்தை பெரியார்ன்றீங்க, அவருக்கு பகுத்தறிவே கிடையாதுன்னு நான். என் மொழியோட பலம் அவருக்கு தெரியல. இன்னைக்கு சொல்லுது உலகம் சொல்லுது, உலக மொழியியல் அறிஞர்கள் சொல்றாங்க, தாய்மொழிக்கெல்லாம் தாய்மொழி தமிழ்ன்றாங்க. உலகத்திலே மிக சிறந்த இலக்கிய செல்வங்களை செழுமை பெற்ற ஒரு மொழினா தமிழ்ன்றாங்க. இப்படி தமிழுக்கான மிகப்பெரிய அங்கீகாரமும் செல்வமும் மொழி செல்வமும் இருந்த என் மொழிய காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னா உனக்கு உண்மையா பகுத்தறிவு இருக்காடா? அதை வீட்டுல பேசாத, ஆங்கிலத்துல பேசு, உன் வேலைக்காரிட்ட கூட ஆங்கிலத்தை பேசினா இது சூழ்ச்சியா? சூழ்ச்சி இல்லையா இது? என் இனத்தை அழிக்கிறதுக்கான சூழ்ச்சி இல்லையா இது? இது என்ன பகுத்தறிவா உண்மையா? காதல் இருக்கக்கூடாது, காதல்லாம் கத்திரிக்காய், காதல்லாம் கிரிமினல், கல்யாணம் கிரிமினல். என் இலக்கியமே காதலை அடிப்படையா வச்சதா இனியவள் சொன்னாங்க. என்னோட எல்லா சங்க இலக்கியங்களும் காதலை அடிப்படையா வச்சது. நீ எங்க இனத்திட்ட வந்து காதல திருமணம் எல்லாம் கிரிமினல் அப்படின்னா உனக்கு என்ன பகுத்தறிவு? எப்படி நீ பகுத்தறிவுன்னு பேசுற? பகுத்தறிவு தந்தையா இதுல? என்ன பெரிய சூழ்ச்சி பாருங்க. தமிழ்நாட்டுல ஒரு கழகத்தை உருவாக்கணும், தமிழர்களுக்கான உரிமைன்னு. அதுக்கு தமிழர் கழகம்னு ஏன்டா பேர் வைக்கலன்னு கேட்டா வாயே திறக்கவே இல்லை. திராவிட கழகம் கேள்விக்கு எழுப்புனாங்க, தமிழர் கழகம்னு தானே வைக்கணும் அப்படின்னு. இல்ல இல்ல, திராவிட கழகம். திராவிடர்னு சொன்னா தான் ஆரியத்தை எதிர்க்க முடியும், தமிழ்னு சொன்னா ஆரியத்தை எதிர்க்க முடியாதா? அப்ப மலையாள நாட்டுல இருக்கிற ஆரியர்கள் அவர்களை எடுக்கிறதுக்கு எதிர்க்கிறதுக்கு திராவிடம்ன்ற சொல்லி பயன்படுத்துறாங்களா? அங்க திராவிடர்கள் சொல்லிக்கிறாங்களா? கர்நாடகாவில் இருக்கிற பார்ப்பனியர்களை எதிர்க்கிறதுக்கு அங்க திராவிடர்கள் சொல்ல பயன்படுத்துறாங்களா? ஒரு கட்சிக்கு தமிழர்களே, ஒரு கட்சிக்கு இப்படியான ஒரு கட்டமைப்பு தேவைப்பட்டுச்சு. அதை கட்டி காத்தா தான் அந்த கட்சி இருக்கும், வேற எந்த அடையாளமும் இல்லை. அதனால இதை கட்டி காத்து கட்டி காத்து இதுக்கான ஒரு பெரிய இதுதான் தத்துவம், இதுதான் நெறி. என்ன கொடுமைனா, பெரியார் தான் தமிழனுக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்தார். இதுதான் பேசிட்டு இருக்காங்க இந்த பெரியார்வாதிகள். தமிழனுக்கு வேற எதுவும் தெரியாது, வரலாறு கிடையாது, எல்லாம் பெரியார். தமிழனோட முகமே பெரியார்.
அப்ப எங்க ராஜராஜ சோழன்லாம் யாரு? ஓலைச்சுவடிகளை கரையான் அரிக்க விட்டு பூட்டி வச்சு எங்களோட தமிழ் இலக்கியங்கள்லாம் அழிக்கிறதுக்கு ஆரியம் சூழ்ச்சி செய்தப்ப அதை மீட்டு எடுத்து கட்டளையிட்டு மீட்டு எடுத்த ராஜராஜ சோழன் யாரு? இப்படி ஒவ்வொருத்தவங்களே பார்க்கலாம். உண்மையான பெண் விடுதலைக்கு பேசினவங்கெல்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அங்கெல்லாம் இருட்டடிப்பு பண்ணிட்டு இவர் தான் எல்லாம். இன்னும் சொல்ல போனா இவருக்கு முன்னால பெண்ணிய விடுதலையையும் சரி, ஜாதி ஒழிப்புகளையும் சரி பேசிய தமிழர்கள் வரலாறு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் ரொம்ப விவரமா போனோம்னா அப்புறம் இனியவன் மாதிரி நான் ஒரு உரை ஆற்ற வேண்டியதா போயிடும். அதனால நான் நிறுத்திக்கிறேன். இன்னும் ரொம்ப அதிகமா நம்ம இழந்தது என்ன தெரியுமா? நம்மளுடைய இலக்கிய செல்வங்கள், ரொம்ப முக்கியமான பக்தி இலக்கியங்களை நம்ம இழந்துட்டோம். இப்ப உங்களுக்கு வந்து கடவுள் மேல நம்பிக்கை இருக்குன்னா அது உங்களுடைய இது. நீங்க உங்க மனைவிட்ட திணிக்க கூடாது இல்லையா? இதுதான் வந்து நம்ம சுதந்திரமா வாழ்ந்துட்டு இருக்கிறது. அப்ப இதுல நீ ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்து எல்லாரும் இதை தான் வந்து பின்பற்றணும். கடவுளை நம்புறவங்களாம் மடையனா? எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் சொல்றேன், கடவுளை நம்புறவங்களாம் மடையனா இப்ப என்ன நடக்குதுங்க? திருப்பி பெண்ணடிமை தானே, தமிழ் இனத்தையே அடிமையாக்குறது தானே. எனக்கு
அது ஆக்சுவலா நம்மளுடைய மெய்ஞானத்தை அழிக்கிறதுக்கான வழி.
இல்ல, அவர் மெயின் ஹிந்து தான் சொல்லுது. கிறிஸ்டின் முஸ்லீம் பண்ணி போவே இல்லை, அது போவே
இல்ல இல்ல இல்ல
இந்து இல்ல,
இல்லை.
இந்துன்ற சொல்லே கிடையாதுங்க.
இந்து இல்ல, இந்துன்ற சொல் கிடையாது.
நம்ம இந்துன்ற அடையாளமே நமக்கு கிடையாது.
நம்மளுடைய
சைனமும் வைணவமும் தான். புரியுதாங்க?
மெய்ஞானத்தை அழிக்கிறதுக்கான வழி அது.
டார்கெட் பண்றாரு.
1926ல தான் இந்துன்ற ஒரு சொல்லே உருவாகுது. அதுவும் ஆங்கிலேயர்களால.
இந்துன்ற வார்த்தை வந்து திருக்குறள்ல இருக்கு.
இல்ல இல்ல இல்ல
இது அவங்க பரப்புறது.
அது சும்மா.
அம்மா, நான் வந்து
அது அவங்களா வதந்தியை பரப்புறது.
ஆக்சுவலா இந்து.
ஆனாமா பெரியார் என்ன பண்ணாரு, பெரியார் என்னென்னலாம் பேசினாரு இன்னும் படிக்கிறது கிடையாது. நம்மள்ட்ட சொல்லப்படுறத நம்பிதான் நம்ம பெரியாரை வந்து தூக்கி தூக்கி பிடிக்கிறோம் இல்லையா? இப்ப பகுத்தறிவு பகுத்தறிவுனா இதெல்லாம் எதுலையுமே பகுத்தறிவு இல்லையே. ஆடு மாடு மாதிரி இருக்க வேண்டியதுதானே, எதுக்கு கல்யாணம், எதுக்கு கட்டுப்பாடு அப்படின்னா இங்க பகுத்தறிவு இருக்கு. ஆடு மாடு மாதிரியா சிந்திக்கிற மண்டை தான் இருக்கு, மனுஷன் மாதிரி சிந்திக்கிற மண்டை இல்லை. அதுக்கு பேர் பகுத்தறிவா?
ஐயா வந்து ஒரு தொழிற்சாலை வச்சிருக்காரு. அங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க முடியுமா? ஒரு கூட்டமைப்புன்னு வரும்போது ஒரு குடும்பம் அல்லது ஒரு தொழிற்சாலை அல்லது ஒரு சங்கம், அப்ப ஒரு காமன் அஜெண்டான்னு சொல்லுவோம். காமன் அஜெண்டான்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதாவது ஒரு பொது கட்டுப்பாடு வேணும், பொது கட்டுப்பாடு வேணும். புரியுதாங்க? அந்த பொது கட்டுப்பாடு இல்லாதவன் ஒரு மனிதன் அல்ல. அது இல்லாம எந்த ஒரு இயக்கமும் இயங்கிக்கிட்டே இருக்க முடியாது. உடஞ்சி உடஞ்சி துண்டு துண்டா போயிடும். அப்படி துண்டா போகணும், அறிவு கெட்டு போகணும், விடியாம போகணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி பெரியாரை தூக்கி பிடிச்சி இவ்வளோ விஷயங்களோட நம்ம மேல திணிச்சிருக்காங்கன்றதுதான் என்னுடைய கருத்து.